தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. சுன்னத் ஜமாத் மீடியாவினுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய துவா கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நீண்ட நாட்களுக்கு ஒரு பிறகு நம்முடைய இந்த மூத்த ஆலிம்களோடு கலந்துரையாடல் என்ற நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கோயம்புத்தூர் நகர மக்களால் அறியப்படுகின்ற 30 ஆண்டுகால இமாமத்து பணியில் அனுபவம் மிக்க கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய ஜலாலுதீன் இம்தாதி ஹசரத் அவர்களை இன்றைக்கு நேர்காணல் காண இருக்கிறோம். குறிப்பாக உலமாக்களிடையே இவர்கள் ஒரு அறிமுகமே ஆலிம் கவிஞர். குறிப்பாக ஆலிம்களுக்கு சொல்கிறதா இருந்தால் நான் ஒரு கிராமத்து பேஷ் இமாம் என்ற பாடலின் மூலம் எல்லா உலமாக்களுக்கும் அறிமுகமானவர்கள். பொள்ளாச்சி வட்டாரத்திலே 13 ஆண்டு காலமாக ஷாஃபியா மஸ்ஜிதிலே இமாமாகவும் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய செயலாளராகவும் கோவை மாவட்டத்தில் திருப்பூர், நீலகிரி உட்பட 3 மாவட்டங்களுக்கான செயலாளராக, ஜமாத் உலமா செயலாளராக 3 வருடமும் தற்போது வரை உளியபாளையம் மஸ்ஜிதினுடைய இமாமாக பணியாற்றக்கூடிய ஜலாலுதீன் ஹசரத் அவர்களை முதலில் நாம் சலாம் கூறி வருகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நலமாக இருக்கீங்களா ஹசரத்?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையினால் நலமாக இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ஹசரத், நல்லா இருக்கு.
அல்லாஹ். Sunnath Jamath Media 3 உலமாக்கள் முத்தானவர்கள், ஃபைசுல்லா புகாரி ஹஜ்ரத்து, ஜியாவுத்தீன் தாவூதி ஹஜ்ரத்து, சலாவுத்தீன் பாக்கவி ஹஜ்ரத், 3 பேர் மூத்த உலமாக்களை பேட்டி எடுக்கிற அந்த விஷயத்தில் ஒரு சின்ன உலமாவாக இருக்கிற என்னை நீங்கள் பேட்டி எடுத்திருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ் உங்களுடைய பணியை சேவையை அல்லாஹ் நிரப்பமாக்கி தருவானாக.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன் ஆமீன் ஆமீன். அந்த நீங்கள் பாடிய அந்த பாடலில் மிம்பர் படியில் நின்ற பாதங்கள் வாசல் படியில் நிற்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை பாடியிருக்கீங்க. அந்த நீங்கள் இந்த பாடலை பாடினது எந்த ஆண்டுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து மாநில ஜமாத் உலமாவினுடைய
ம்.
பொதுக்குழு
ம்.
சேலத்தில் நடந்தது.
ம்.
சேலத்தில் நடக்கும்போது அதனுடைய தேர்தல் பணிக்குழுவில் வந்து அபுத்தாய் ரஜித் பாக்கவி, அவர் நம்மளுடைய
ம். ம். ம்.
ஒரே காலத்தில் ஓதுனவர், நம்மளுடைய நண்பர், நம்ம வளர்ச்சியில் பெரிய அக்கறையை காட்டக்கூடியவர்.
ம். ம்.
அவர் வந்து மாநில பொதுக்குழுவில் வந்து நீங்கள் ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் நடக்கக்கூடிய இதில் என்கிட்ட சொல்கிறார்.
ம். ம்.
அந்த சமயத்தில் எழுதப்பட்ட பாடல் தான் இந்த பாட்டு.
ம். ம்.
எழுதி அந்த மாநில பொதுக்குழுவில் அந்த பாடல் சேலத்தில் வச்சு நான் பாடினேன்.
ம்.
அப்போ வந்து அப்துல் ரஹ்மான் அஜித் வந்து அப்போ தலைவராக ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தருணம்.
அதை பற்றி ஒரு ம்.
அதுக்கு பிறகு அது தமிழகம் முழுக்க உலமாக்களால் வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் பேசுபொருளாக இது ஆச்சு. அல்ஹம்துலில்லாஹ்.
பாடலும் இங்கே தான் பண்ணீங்க. இப்போ அந்த பாடலுக்கான கேள்வி இங்கே தான் இப்போ கேட்கப்படுது.
கேள்வி இங்கே தான் உதிக்குது.
ஆமாம். எத்தனை ஆண்டுகள் இருக்கும் அது பாடி?
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
மேலே இருக்கும். இப்போ அந்த 10 வருஷத்துக்கு மேலே அந்த பாடல் வந்து இன்னும் ஒழிச்சிட்டு இருக்குது. அந்த நீங்கள் சொன்ன அன்றைய நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
மாறலை, இன்னியும் மோசமாக இருக்குது.
காலம் கடந்து தானே போயிருக்கு.
காலம் கடந்திருக்கு, பரிதாபங்கள் தொடர்ந்துட்டே தான் இருக்குது.
ஆ. எந்த வகையில் நீங்கள் பார்க்குறீங்க?
எந்த வகையில் பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி பொதுவாகவே உலமாக்கள் அவங்களுடைய வெளிப்படையில் அவர்களை இந்த சமுதாயம் எப்படி நினைக்குதுன்னா, சமுதாய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயமும் நினைக்குது, இந்த ஆலிம்சாக்களை நம்ப வச்சிருக்கு. இது நம்ப வச்சிருக்கு, அவ்வளோதான். ஆனால் பொதுவாகவே நம்மளை இந்த சமூகம் எப்படி பயன்படுத்துதுன்னா சம்பிரதாயங்களுக்காக பயன்படுத்துது. நாம் சமுதாய தலைவர்களாக சம்பிரதாயத்தை நிறைவேற்றக்கூடியவர்களா அப்படின்னு சமுதாயத்துக்கு முன்னாடி வச்சு பார்த்தா நாம் யார் தான் அப்படின்னா சம்பிரதாயத்தை நிறைவேற்றுகிறவர்களாகத்தான் நம்மளை இந்த சமூகம் வச்சிருக்கு. சமுதாய தலைவர்களாக நம்ம ஆக்கலை. அது கூட அந்த வரியில் நான் எழுதியிருப்பேன், சமுதாய தலைவர்கள் என்று புகழாரம் சூட்டி வைக்கும், மெஹராபின் கைதிகளாக்கி மௌன விலங்கு போட்டு வைக்கும், இன்ப துன்ப நிகழ்வுகளுக்கு துவாவோதம் முன்னில் வைக்கும்.
ம். ம்.
அதுக்கு தான் நம்ம இன்பமானது துன்பமானதுன்னா துக்கத்துக்கும் இன்பத்துக்கும் துவாவோதம் முன்னில் வைக்கும், அதுக்கு நமக்கு ஷேர் கிடைக்கும்.
ம்.
அதிகார சபைகள் தன்னில் என்றுமே பின்னில் வைக்கும். நாம் வேலை செய்கிற ஜமாத்தில் நான் வந்து மாதம் மாதம் 100 ரூபா சந்தா தர்றேன்னு சொல்லி நீங்கள் சொல்லி பாருங்கள், வாங்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அது நாம் அந்த அதிகார வட்டத்துக்குள்ளே ஒரு செயற்குழு மெம்பராக பொதுக்குழு மெம்பராக கூட நம்மளை என்ன பண்ண மாட்டாங்க,
ம்.
அதிகார சபைகள் தன்னில் என்றுமே பின்னில் வைக்கும்.
ஆனால் இப்போது சமீப காலத்துடைய ஜமாத் உலமா நடவடிக்கை அல்லது சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலிம் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வேட்பாளராக வந்து ராம்நாடு பகுதியில் வந்து நின்னார். அந்த இடத்துல வந்து அவர் ஜெயிச்சார். அவர் ஒரு ஆலிம் பெருந்தகை தான். சில இடங்களில் வந்து அரசனுடைய முக்கியமான விஷயங்கள் பேசுறதுக்கு ஜமாத் உலமாவிலேருந்து ஆலிம்கள் அழைக்கப்படுறாங்க, அவங்கள்ட்ட ஆலோசனைலாம் வழங்கப்படுது. அப்போ இது அதிகார வர்க்கம் என்று பார்க்க முடியாது, அதிகாரத்தில் இருக்காங்கன்னு பார்க்க முடியாது.
நீங்கள் சொல்கிறது வந்து இது தனி மனித. இப்போ நீங்கள் வந்து ஃபைசுல்லா புகாரி ஹசரத்து, நீங்கள் ஆலிமா ஆயிட்டீங்க, MA படிச்சிருக்கீங்க, MPhil படிச்சிருக்கீங்க, இது உங்களுடைய தனித்திறமை. ஒரு அஜிர்த்து கவுன்சிலரான்னு ஜெயிக்கிறாருன்னா அவருடைய தனித்திறமை. ஆனால் ஆலிமா வெளியே வந்ததுக்கு பிறகு இந்த சமூகத்தில் அவங்களுக்கு 3 வேலை தான் இருக்குது. ஒன்று இமாமத், மற்றொன்று முதர்ரிஸ், அதுக்கடுத்து முஅல்லிம். இதை தவிர வேறு என்ன இந்த சமுதாயத்தில் நம்மளுக்கு பயன்படுத்துகிறாங்க?
என்னவா பயன்படுத்தணும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க? அவங்கள எந்தெந்த ரீதியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
ஆலிம்களுக்கான சரியான அங்கீகாரம் இந்த சமூகத்தில் இல்லவே இல்லை அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு தான் இன்னைக்கு அரபிக் கல்லூரிகள் எல்லாமே வந்து வெறிச்சோடி போயிடுச்சு. ஓதுறதுக்கு ஆளுகளே இல்லை. உலமா இமாம்கள் இல்லாத தமிழகம் உருவாயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா அங்கீகாரம் இல்லை. நாம் எப்படி தான் வைக்கப்பட்டிருக்கோம்னா ஒரு மரியாதைக்குரிய வேலைக்காரர்களாக நாம் வைக்கப்பட்டிருக்கோம். அதுதான் மெம்பர் படியில் நின்ற பாதங்கள் வாசல். கடைசியில் கல்யாணம் வைத்தியம் அப்படி இப்படின்னா நமக்கு தரப்படுறது என்னதான்? லெட்டர் பேடு தான்.
அப்போ அந்த மொஹல்லா நிர்வாகம் அல்லது அது என்ன வந்து ஆலிம்களை எப்படி அவங்களுக்கு அங்கீகாரம் தரணும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க?
இது வந்து மஹல்லா நிர்வாகத்தின் குற்றம் அல்ல, உலமாக்களின் குற்றம் அல்ல, இந்த சமுதாயத்தின் குற்றம், ஒட்டுமொத்த சமுதாயத்தின் குற்றம்.
ஒட்டுமொத்த சமுதாயத்தின் குற்றம் அப்படின்னா அந்த குற்றங்களை வந்து அவங்க சரி செய்யறதுக்கு முன் வரதானே தயாராக தானே இருப்பாங்க, தயார் இல்லாமல் இருக்க மாட்டாங்கல்ல.
தயாரே இல்லை.
எந்த விஷயத்தில் சொல்கிறீங்க?
எந்த வகையிலையும் தயார் இல்லை. ஊதியம் சார்ந்த உருப்படியான எந்த திட்டமும் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அது என்னைக்கும் ஏற்பட போகிறதும் இல்லை. தமிழகத்தில் நீங்கள் 100 வருஷம் இமாமா இருந்தாலும் உங்களுக்கு 50,000 ரூபா சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. என்னன்னா அதுக்கான என்ன இல்லை, முகாந்திரங்களோ சிந்தனைகளோ எதுவுமே இல்லை.
ஒரு 7 வருஷம் ஓதிட்டு வந்த ஒரு அஜிரத்தினுடைய வாழ்வியல் பொருளாதாரத்தை அன்பளிப்பு, ஹதியா, கைமடக்கு, லைலத்துல் கதிரில் கிடைக்கிறது, ரமதானில் கிடைக்கும் அன்பளிப்பு, இவைகளை கொண்டு தான் அவங்க வாழ்க்கையை நகர்த்தணுங்கிற ஒரு சூழலை இந்த சமுதாயம் உருவாக்கி வச்சிருக்கு. இது சமூக குற்றம்.
சரி, ஆனால் வந்து இப்போது சில உலமாக்கள் தன்னுடைய விஷயத்து தேவைக்காக ஒரு தொழில் ரீதியாக இறங்கி தொழில் பண்ணுறாங்க. அதே மாதிரி சொந்தமான நிறுவனங்கள் எடுத்து நடத்தும் பொழுது அப்போ அந்த சமூகம் வந்து அதை இணைஞ்சு அவங்க ஒத்துழைப்பு தானே தராங்க.
அதாவது இது ஒரு நல்ல விஷயம். இந்த சமூகத்தில் வந்து இவங்க அந்த நிலைக்கு வந்துடுறாங்க. எந்த நிலைக்கு? இப்போ ஒரு 10,000 ரூபா, 15,000 ரூபா, 12,000 ரூபா இந்த சம்பளத்தில் இவங்களுக்கு போதுமானதாக இல்லைங்கிற நிலை வருகிற போது இவங்களாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா வேற ஒரு தொழில், ஏதோ ஒரு வியாபாரம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னா, கோயம்புத்தூரில் ஒரு அஜிர்த்து ஓதி கொடுத்துட்டு ஆட்டோ ஓட்டுறாரு. இது அவர் போய் அவர் தள்ளப்படுறாரு, அவ்வளவுதான். இதை இந்த சமூகம் அங்கீகரிக்கவே இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லை, அவர் ஆட்டோ ஓட்டுறாரு. ஒரு அஜிர்த்து வந்து இந்த அதான் உணவு சப்ளை பண்ணுவாங்கள்ல, டெலிவரி பாய், அவர் மக்தப் ஓதி கொடுத்தது போக மிச்ச டைம் என்ன பண்ணுறாரு, இது செய்கிறாரு.
டெலிவரி பாய்,
இது தள்ளப்படுவது, வேறு வழி இல்லாமல் இவங்க என்ன ஆகுறாங்க, டெலிவரி பாயாக போகிறாங்க, கொரியர் சப்ளைக்கு போகிறாங்க, ஆட்டோ ஓட்டுறாங்க. அதே மாதிரி அவங்க முட்டாயி முறுக்கு அது இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அப்படியே டூ வீலரில் ஒரு 10 கடைக்கு சப்ளை பண்ண இந்த சூழலுக்கு தள்ளப்படுறாங்க.
அது ஆரோக்கியமானதா இல்லைன்னு சொல்லிட்டு வரீங்களா?
எது
அந்த மாதிரி திஜாரத் அவங்க வியாபார ரீதியாக
நம்ம சொல்ல வர்றதே வந்து உலமாக்களுக்கு வந்து திஜாரத்து வேணும், ஆலிம்களுக்கு தொழில் வேணும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
என்ன காரணம்னா, நபிமார்களின் வாரிசுன்னு சொல்லப்படக்கூடிய நாம் குரானில் கூறப்பட்ட 25 நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வேளாண்மை இப்படின்னு ஆரம்பித்து 25 நபிமார்கள் தொழில் வியாபாரம் செஞ்சாங்க.
ம் ம் ம்
லிஸ்ட்டு நம்ம தான் சொல்லி கொடுக்குறோம்.
ம்
அப்போ நாம் ஏன் அதை செய்யக்கூடாது?
ம்
ஒன்று, 4 ஹலீஃபாக்கள் அவங்க தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்க, சஹாபிகளில் பெரும்பான்மையானவங்க தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்க.
ம் ம் ம்
வலிமார்கள் மொஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லா சிர்ரஹுல் அஜீஸ் மிகப்பெரிய வியாபாரி. நான் இப்படியெல்லாம் 4 இமாம்கள்,
ம்
அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எல்லாம் துணி வியாபாரம் செஞ்சவங்க. இப்படி பார்க்குறோம்.
ம்
ஆனால் ஏன் ஆலிமா வரக்கூடியவர்களுக்கு தொழில் வியாபாரத்தினுடைய கட்டு அது எந்த இடத்துல ஸ்டாப் ஆச்சு?
ம்
ஏன் அதை செய்யாமல் தடுக்கப்பட்டார்கள்?
அப்போ இந்த பரவலான கருத்து சொல்கிறாங்களே, இப்போ நீங்கள் எல்லாம் வியாபாரத்துக்கு வந்து இறங்கி பண்ண ஆரம்பிச்சுட்டா அப்போ தொழு வைக்கிறது யார், இப்போ ஓதி கொடுக்கறது யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்வினை கேள்விகள் கேட்குறாங்களே.
அதாவதுங்க, ஒன்று, நாங்கள் வந்து 10,000 ரூபா சம்பளம் தருவோம், நீங்கள் வேறு எதையுமே செய்யக்கூடாது.
ம்
இது என்ன சூழ்நிலை சிரமம் வந்தாலும் நீங்கள் ஏற்று தான் ஆகணும் அப்படின்னா, இந்த ஆலிம்களினுடைய மனைவி மக்கள் இன்றைக்கெல்லாம் ஒரு பிரசவத்துக்கு போயிட்டா 1 லட்ச ரூபா, பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை சேர்த்து படிக்க வைக்கிறது அவ்வளோ கஷ்டம்.
ம். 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 ம்.
குடிக்கிற தண்ணிக்கும் மூச்சு விடுகிற காற்றுக்குமே இன்றைக்கி காசாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்லப்படுவது இருக்குதே, இதுதான் மிகப்பெரிய என்னது அவலத்துக்குரிய பரிதாபம்.
ம். ம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த எல்லா விஷயமும் வந்து இப்போ ஒரு தொழில் ரீதியாக தொழில் செய்கிறதா இருக்கட்டும், இப்போ வர ஆலிம்கள்லாம் அப்டேட்டாக வராங்க, கம்ப்யூட்டர் நாலேஜோடு வராங்க, கம்ப்யூட்டருடைய டைப்பிங் விஷயமா அல்லது வந்து ஏதோ ஒரு புதிய தொழில்நுட்பத்தை சார்ந்து வரும் பொழுது ஏதோ ஒன்று கையிலோடு தான் வராங்க. அப்போ அவங்க வரும் பொழுது நீங்கள் சொல்கிற அங்கீகாரம் என்பது அவங்களுக்கு கிடைக்க தானே செய்யும். ஆனால் நீங்கள் எது வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்கிறீங்களே, அல்லது சம்பள உயர்வு சம்மந்தமாக சொல்கிறீங்க, அது அவங்களுக்கு வந்து அது கிடைக்க தானே செய்யும்.
அதாவது நான் வந்து எப்படி அவர் வந்து டெலிவரி பாயாக ஒரு ஆலிம் இளம் ஆலிம் போகிறாருங்கிறது அவர் தள்ளப்படுறார்.
ம்.
இந்த சமூகம் வந்து அவரை அந்த நிலைக்கு தள்ளுது, ஆட்டோ ஓட்ட தள்ளுது.
ம். ம்.
அப்போ அவர் ஒரு ஒரு வேலைக்கு இவர் தள்ளப்படுறார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி கம்ப்யூட்டர் படிச்சுட்டு வந்துட்டு அவர் வந்து டிகிரி முடிச்சுட்டு வந்துட்டு ஏதோ ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ள தான் படுறாரே ஒழிய, இதோடு கூடிய ஒரு நிலையில் அவரை உருவாக்குறது இல்லை. ஒரு ஆலிமை என்ன பண்ணுறது இல்லை, உருவாக்குறது இல்லை.
ம்.
தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அரபு கல்லூரியிலேயே என்ன வரணும், அரபு கல்லூரியிலேயே வியாபாரம் தொழில் சார்ந்த மனநிலைகளோடு ஆலிம்கள் உருவாக்கப்படணும்.
ம். அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அந்த உளவியல் ரீதியான அந்த மனநிலையோடு தான் அவங்க உருவாக்கப்படணும்.
ம்.
அது இல்லை.
ம்.
நீங்கள் வெளியே வந்து 10 வருஷம் கழிச்சதுக்கு பிறகு ஒரு சோப்பு தயாரிக்கலாம், சோப்பு பொடி தயாரிக்கலாம் அப்படின்னலாம் நம்ம போனால் அது நடக்காது.
ம். ம்.
அங்கேயே என்ன ஆகணும்,
ம். தொழில் கல்வி உள்ளே இருக்கணுன்றீங்களா?
உள்ளேயே இருக்கணும்.
ம்.
எல்லாரும் வெளியே வர்றவங்கெல்லாம் தொழில் வியாபாரம் சார்ந்த மனநிலையோடு கல்வியாளர்களாக வெளியே வர்றாங்கன்னா இந்த சமூகம் வேறு வழி இல்லை, அதை அங்கீகரித்து தான் ஆகும்.
ஆனால் இப்போ சில கல்லூரிகளில் வந்து இரு கல்வி திட்டத்தில் வந்து
அது இருவழி கல்வி அப்படிங்கிறது வந்துங்க, ஒரு டிகிரி கொடுக்குறாங்க, நாலேஜ் அவ்வளோதான்.
ஆ. சரி.
அது வாழ்க்கைக்கு பயன்படணுமில்ல.
ம்.
அவர் அதை படிச்சுட்டும் கடைசியில் வந்து இந்த இமாமத்தில் தான் இருக்கார்.
ம்.
வர்ற 90% பேர் அதை படிச்சுட்டு எங்கே வந்துடுறாங்க,
ம். மஸ்ஜிதுகளுக்கு வராங்க.
வர்றாங்க.
ம்.
அது வந்து இருவழி கல்வி படிச்சுட்டு அது தனித்திறமையை வளர்த்துமே தவிர இந்த பணிகள் அனைத்துமே நம்ம எப்படியாளர்களாக இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 7 வருஷம் 10 வருஷம் ஓதுறாருங்க.
ம். ம்.
ஓதி முடிச்சுட்டு வெளியே வந்தால் ஒரு 20 22 வயசு 25 வயசில் வெளியே வர்றாரு. இப்படி வெளியே வந்துட்டா அவர் ஒரு இளமை, அவருக்கு அடுத்த கட்டம் என்ன தேவைப்படுது சொல்லுங்கள்? வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புனாலே பொருளாதார அடிப்படையில், ஏன்னா அவருக்கு மனைவி குழந்தைகள் கல்யாணம் ஆகும் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அரபிக் காலேஜில் ஓதிட்டு வெளியே வந்தால் என்னதான் நமக்கு இருக்குதுன்னா சேவை வாய்ப்பு தான் இருக்குது. என்ன இருக்குது?
சேவை வாய்ப்பு.
அப்போ இந்த 10 வருஷம் படித்ததுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, சேவை வாய்ப்பு தான் இருக்குது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற கருத்து வந்து உலமாக்கல் உலகத்துக்கே ஒரு புதுசாக தான் இருக்குது. இப்போ வந்து பழைய காலத்துலலாம் ஒரு கிராமத்தில் போய் இருக்கிற இமாமுக்கு நீங்கள் சொல்கிற எந்த விஷயமும் சாத்தியம் இல்லை. அங்கே என்ன இருக்கோ அது மட்டும்தான் கிடைக்கும். இப்போவும் கூட கிராமங்களில் சில இடங்கள்ல அதுதான் நிலைமை. அப்படி
அதனால தான் அந்த கவிதைக்கு பேரே நான் ஒரு கிராமத்து பேசுமான்னு வச்சது.
அப்போ நீங்கள் சொல்கிற இந்த செய்திகளை வந்து உள் வாங்கப்படும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக உள்வாங்கப்படணும். நிறைய விஷயம்.
அப்போ நீங்கள் சொன்னதனுடைய சாராம்சம் என்னன்னா, அரபு கல்லூரிகள் அதை அப்டேட் ஆகணும்னு சொல்கிறீங்க இந்த விஷயத்தை.
கண்டிப்பாக. என்ன காரணம்னா, ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய ஒரு 25 வயசில் ஒரு மௌலவியாக வர்றவர், அவர் மௌலவி, ஆலிம், ஹாஃபிஸு, காரி, அப்சல் உலமா, 7 வகையில் கிராத்து ஓதுவார், கித்தாபில் பயங்கரமாக கரைச்சி குடிச்சிருக்காரு, அவர் எல்லாம் இருக்கட்டும், இத்தனை திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே அவருக்கு ஒரு 30,000 ரூபா சம்பளம், 40,000 ரூபா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே இல்முக்கு என்ன கிடையாது. அதே மாதிரி நம்ம சனதுகளுக்கும் மதிப்பில்லை. இத்தனை சனது வாங்கியிருக்காரு, சம்பளம் கூட்டி தருவாங்களா? தரமாட்டாங்க. அப்போ என்ன இல்லைன்னா, அதான் நான் சொன்னேன், நமக்கு அங்கீகாரம் இல்லை. நமது இல்முக்கு பொருளாதார ரீதியான அங்கீகாரம் இல்லை. அப்போ எதை வச்சு நம்மளுடைய பணி, அவங்க எதை வச்சு தர்றாங்க? அங்கே இருக்கிற சந்தா, நன்கொடை, ஊர் வரி, தலைக்கட்டு வரி, இதில் என்ன இருக்கோ அதை வச்சு நமக்கு தருவாங்க. அது ஒரு பள்ளிவாசலில் வந்து மாதத்துக்கு 1 லட்ச ரூபா செலவு அல்லது 50,000 ரூபா செலவுனா வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா ஆச்சு. 6 லட்ச ரூபா வருமானம் இல்லாமல் தான் தமிழ்நாட்டில் 70-80% பள்ளிவாசல் இருக்குது. மாதத்துக்கு 50,000 ரூபா வருமானமே இல்லைங்க. அவங்க எப்படி நமக்கு சம்பளம் தருவாங்க? மோதினாருக்கு சம்பளம், அஜிரத்துக்கு சம்பளம், கரண்ட் பில்லு எப்படி தர முடியும்? அதனால தான் நிறைய பள்ளிவாசலில் அஜிரத்தும் மோதினாரும் ஒரே ஆள், பள்ளியில் கழிவறையை கழுவுறதும் அதே ஆள். அப்போ என்ன இல்லைன்னா, நாம் படித்த படிப்புக்கான ஒரு வாழ்வியல் சார்ந்திருக்கிற ஒரு தரமான அங்கீகாரம் பொருளாதார அடிப்படையிலேயே இல்லை. இப்படி இருக்கக்கூடிய பெரும்பாலான பள்ளிவாசல்களை நம்பி இமாம்கள் வெளியே வரும்போது பலகீனமான பொருளாதாரத்தை நம்பி வரக்கூடியவங்களுடைய வாழ்க்கை என்னதான் ஆகும்?
காலாகாலத்துக்கு சிரமத்திற்குள்ளானதாக தான் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, பள்ளிவாசல் நிர்வாகங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் அவங்கள்ட்ட காசு இல்லை,
ம்.
சமுதாயம் நமக்கு தரணும்னு நினச்சாலும் காசு இல்லை நிர்வாக அடிப்படையில்.
ம். ம்.
அப்போது மலடியை பிடிச்சி புள்ள பெருன்னா பெருமா பெறாது.
ம். ம்.
கடைசியில் நிர்வாகத்தை குறை சொல்கிறது, சமுதாயத்தை குறை சொல்கிறது, நம்மளுக்கு சம்பளம் கம்மி, நம்மளுக்கு அப்படி இப்படி.
ம். ம்.
அதனால தான் சொல்கிறோம், இது ஒரு சேவை, இது வேலை அல்ல.
ம். ம்.
அப்போ சேவைன்னு வரும்போது நம்ம சம்பள உயர்வெல்லாம் கேட்க முடியாது.
ம்.
அதனால தான் என்ன பண்ணிக்கணும்னா, அரபு கல்லூரியிலேயே தொழில் வியாபாரம் சார்ந்த திறனோடு ஆலிம்கள் உருவாகி வெளியே வரணும்.
ம். ம். ம்.
வெளியே வந்து நாம் ஜக்காத்து வாங்குகிற பட்டியலிருந்து தள்ளி ஜக்காத்து கொடுக்குற இடத்துக்கு இந்த ஆலிம் சமூகத்தை உருவாக்கணும்.
ம். ம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் மெயின் விஷயம். நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, பணக்காரர்களின் நட்பு கிடைக்கிறதுல நாம் ஆனந்தம் அடைவதை விட நாம் பணக்காரராக ஆகணும், நாம் சுலைமான் நபியினுடைய வாரிசுகளாக ஆகணும்.
ம். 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 இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இந்த சிந்தனை தான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
இதுக்கு இப்பவும் நம்ம சொல்கிறது, இது ஆலிம்களின் குற்றம் அல்ல, இது பள்ளிவாசல் நிர்வாகத்தின் குற்றம் அல்ல, இந்த சமூகத்தின் குற்றம்.
ம். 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 அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் ஒரு நல்ல கருத்துக்களை பரிமாறியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சொன்ன கருத்துக்களை வந்து இன்ஷா அல்லாஹ் சமூகத்தில் உள்வாங்கி அவங்க அந்த செய்திகளை சரிப்படுத்தினாங்கன்னா நீ எதிர்காலங்கள் சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் உலமாக்களுக்கு அமையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நமக்கு அதை கபூல் செய்கிற தௌஃபீக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இன்ஷா அல்லாஹ்.
ஆலிம்கள் ஒவ்வொருவர்களும் அப்படி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அலி அல்லாஹ் தஆலா போல, உமர் அலி அல்லாஹ் தஆலா அவர்களைப் போல உயர்ந்த இடத்தில் உன்னதமாக நிற்கணுங்கிற ஒரு கவலையின் வெளிப்பாடு தான் இதே தவிர, இது யாரையும் நாம் என்ன பண்ணுறதுக்கு உண்டானதல்ல, வருத்தப்படுத்துவதற்கு உண்டானதல்ல, வசந்தப்படுத்துவதற்கான ஒரு வழி.
இன்ஷா அல்லாஹ். ம். ஆ. இன்ஷா அல்லாஹ். ம். இன்ஷா அல்லாஹ்.
இதற்கு வாய்ப்பளித்தமைக்கு Sunnath Jamath Media இந்த ஆலிம் குழுக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக்கிறேன்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய நேயர்களே, நல்ல பல கருத்துக்களை ஹஸரத் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் ஹஸரத்துடைய சிந்தனையை அல்லாஹ் கபூல் செய்து ஒரு பெரும் மாற்றத்தை தரக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இனி ஒரு மூத்த ஆலிம் பெருந்தகையோடு நல்ல ஒரு உரையாடலுடன் மீண்டும் இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.